இந்த வீடியோ எதுக்குனாக்க முடி வளர்றதுக்கு ஒரு ஈஸியான வீடியோ தான் இது. நான் பேஜில் பார்த்தது உங்களுக்கு செய்முறைக்காண்டி போடுறேன். நான் செஞ்சு பார்த்துட்டு ஒருத்தர் போட சொன்னீங்க, அதுக்காண்டி ஃபாலோ பண்ணுறேன். ஒன்றுமில்ல, கருவேப்பிலை இருக்குது. இந்த கருவேப்பிலை ஒரு கை அளவு, ஒரு கைப்பிடி அளவு. இது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு போடுறோம். கைப்பிடி அளவு இதில் போடுறோம். மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதில் போடுங்க. அவ்வளோ, இந்த இவ்வளோ தான் அளவு. தேவை தக்கன போட்டுக்கூடாது. அப்போ இந்த தேங்காய் சில்லு, இந்த பார்த்தீங்களா தேங்காய் ஒரு தேவையான அளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கீற்று அந்த மாதிரி எடுத்து அதை வெட்டி வச்சு இந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. ஓகே, போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிக்கணும். இந்த கருவேப்பிலை தேவையில்லை, எடுத்து வச்சுரு. மிக்சியில் போட்டு நல்லா ஒரு இதை அப்படியே அடி, மிக்சியில் போட்டு நல்லா அடிக்கணும். இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுட்டு சரியாக இதாக்கா லைட்டாக தண்ணி ஊற்றிக்க. கொஞ்சம் இதாக இல்லைனா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிடுங்க. ஏன்னா இந்த பாருங்கள் அப்படியே இருக்குது. ஒரு இதுக்கு இந்த ரசத்துக்கு இது பண்ணுற மாதிரியே இருக்குது. லைட்டாக இதாக இல்லைனா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். போதும், ரொம்ப ஊற்றணும். ஏன்னா அதில் தேங்காய் இருக்கிறனால இதாக இருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரையணும். தண்ணி பத்தலை, அரையலைன்னா தண்ணியை இது பண்ணிக்கிறங்க. அதில் தண்ணி ஊற்றினா ஒன்றும் சொல்லலை. ஆனால் வந்து இதில் இது தேங்காய் சில்லு பத்தலை நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சில்லு கூட போட்டுக்கிறங்க. ஓகே, இந்த அளவு போதுமானது. இந்த பேஸ்ட் மாதிரி வந்து பாருங்க, அப்படியே எடுத்து இதில் போட்டு புளி பேஸ்ட் மாதிரி உள்ளது எடுத்து நான் இப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? அது அப்படியே இது காட்டன் துணி தான் புளியணும். வடிகட்டியில் புளிஞ்சிடாங்க, புளிய முடியாது. அடி புளி
இந்த ஸ்பூன் எடுத்து இதை போட்டுக்கிறோம்.
இல்லை, அது மறுபடியும் அடுத்த இதில் போட்டுக்கணும். முன்னோட்டை அடிக்கணும்ல. போட்டு புளிஞ்சு எடுத்துட்டு மிச்சத்தை மறுபடியும் மிக்சியில் போட்டு இன்னொரு அடி அடிக்கணும். இந்த மாதிரி புளிஞ்சிங்கன்னா அந்த மாதிரி, ஏன்னா தேங்காய் பால் இருக்கிறனால வந்துடுறேன். இந்த மாதிரி புளிஞ்சிட்டு மறுபடியும் அந்த அடித்தது போக மிச்சத்தை இருக்கும்ல, மறுபடியும் மிக்சியில் போட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, ஏன்னா ஒரு ஆளுக்கு நூறு எம்எல் சொன்னாங்க கணக்கு. ரெண்டு பேரும் இது எனக்கு என் மனைவிக்கும் போடுறோம். ரெண்டு பேர்த்துக்கு இரநூறு எம்எல் வேணும். மறுபடியும் இந்த புளிஞ்சிட்டு மறுபடியும் அதை மிக்சியில் போட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அடிக்கணும்.
ஆமாம், இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அதுக்கு தான் காலையில் வீடியோ பாருங்கன்னு சொன்னேன். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடாம வாரத்தில் மூணு நாள் இது குடிக்கிறதுனால இன்னொரு பெனிஃபிட் என்னன்னாக்க, வயிற்றுல உள்ள புண்ணு ஆறுன்னு சொல்கிறாங்க. கருவேப்பிலை வெறும் தேங்காய் சில்லு தான், ரெண்டே விஷயந்தான். மிக்சியில் போட்டு யார் வேணாலும் அடிச்சுக்கலாம். இல்லை இப்போ பெண்கள் தான் அடித்து கொடுக்கணுமில்ல, ஆண்களும் செஞ்சுக்கலாம் ஈஸியாக. ஆமாம், நம்ம தனியாக இப்போ ஒரு ஆளுக்கு செஞ்சோம்னா டக்குன்னு நேராக வேலை முடிஞ்சிருக்கும். ரெண்டு பேத்துக்குனால கொஞ்சம் கூட போட்டு செய்கிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க, ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் கூட போட்டு செய்கிறனால உள்ளார அது எப்போ உள்ளார ஆகாது. ஏன்னா இப்போ ரெண்டு வாரம் நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் முடி வித்தியாசம் தெரியுது. முக்கியமாக நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அடி. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் இது மாதிரி வரணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. ஏன்னா அவங்க சொன்ன விளம்பரத்தில் இந்த மாதிரி இப்போ தெளிவாக சொல்லலை. உங்களுக்கு புளிகிற அளவுக்கு வரணும். அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க, புளிகிற அளவுக்கு. ம் போதும், நான் கரெக்டான அளவுப்பா. அவ்வளோதான், ரெண்டு டைம் தான். ஸ்பூன் எடுத்துடவா? ரொம்ப ஈஸியான இது, ரெண்டே பொருள் தான், கருவேப்பிலை தேங்காய் சில்லு. இது குடித்தா வயிற்றுல உள்ள புண்ணு முதற்கொண்டு ஆறுன்னு சொல்கிறாங்க. நானும் வெளியில் நாலு பேர்ட்ட விசாரித்து பார்த்தேன், இதனால எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் உங்கள் அக்கா பக்கத்தில் பெரியவர் இருந்தால் ஒரு தெளிவாக கொஞ்சம் கேட்குறதுனாலும் கேட்டுக்கிடுங்க. இது இப்போ நான் எதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னா, அந்த வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கு. ஆமாம், இது வெள்ளை முடி வராமல் இருக்க ட்ரை பண்ணுறேன். ரெண்டு நான் இப்போ ஆல்ரெடி ரெண்டு வாரம் இதை குடிச்சிட்டு தான் இருக்கேன். ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க ஈஸியான மெத்தட்னால அதை ஃபாலோ பண்ணுறேன். இன்னும் ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன், அதில் எலுமிச்சம்பழம் இஞ்சி என்னென்னமோ சொன்னாங்க. அது நம்ம காலை நேரத்தில் வந்து செஞ்சிகிட்டு இருக்க முடியாது. இதுவே ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலை லீவுனால அந்த வீடியோ எடுக்கிறேன். மற்ற நாள்லாம் ஸ்கூலுக்கு அதுக்கு கிளம்புவோம், லேட் ஆகிடும். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விடணும், வேலைக்கு கிளம்பணும், அதனால் டைமிங் இருக்காது. இந்த இதில் போதுமான அளவு வந்துடுச்சு. ரெண்டு பேர்த்துக்கு தானே, அரை அரை கிளாஸ் வந்தால் போதும். சின்ன கிளாஸ் ரெண்டு கிளாஸ்.
ஓகே, நான் ரெண்டு பேருக்கு தேவையான அளவு வந்துருச்சு. இதை அப்படியே குடிக்கலாம். இந்த உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டு அந்த நாட்டு சக்கரை இருக்குது பாருங்க, இந்த மாதிரி நாட்டு சக்கரை. நான் ஸ்டார்டிங்கில் நாட்டு சக்கரை தான் போட்டேன். அப்புறம் இனிப்பு இல்லாமல் குடிச்சு பார்த்து அது நல்லா தான் இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை போட்டுக்கிறங்க, இல்லைன்னா அப்படியே கொடுங்க. ஆனால் வெறும் வயிற்றுல வாரத்தில் மூணு நாள் குடிங்க. குடிச்சிங்கன்னா வயிற்றுல உள்ள புண்ணு முதற்கொண்டு ஆறுன்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக முடி இன்னும் வெள்ளை முடி வராதுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்த நிறையா பேர் சின்ன வயசில் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வெள்ளை முடினா வரும். அவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது.